மொத்தமாக நெல் கதிர் எவ்வளவு வருதோ, ராகி எவ்வளவு வருதோ, சோளம் எவ்வளவு வருதோ, கம்பு எவ்வளவு வருதோ, அதை ஆறாக பிரித்து வைத்து விடுவோம். ஒரு விவசாய குடும்பத்தில் அதை ஆறா பிரிச்சிருவோம். முதல் ஆறு, அந்த ஆறுல முதல் பங்கு அந்த கிராம கோயிலுக்கு போய் கொடுத்துருவோம். அந்த ஆறுல இரண்டாவது பங்கு கோவிலை நம்பி யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, குருக்கள் இருக்கிறாங்க, கோவிலை பூஜை பண்றதுக்காக இருப்பாங்க, அவருடைய முழு நேர வேலை அது மட்டும்தான், அவர்களுக்கு அந்த இரண்டாவது பங்கை கொடுத்துருவோம். மூன்றாவது பங்கு நம்மை வாழ வைப்பதற்காக மூன்றாவது பங்கு, அந்த மூன்றாவது பங்குல தான் நாம சாப்பிட்டுக்கணும். நான்காவது பங்கு நம்முடைய சேமிப்பு, ஏதாச்சும் பிரச்சனை எல்லாம் வந்தா நமக்கு சேமிப்பு வேணும். ஐந்தாவது பங்கு ஊரினுடைய சேமிப்பு. ஊரெல்லாம் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு புதைகுழி மாதிரி பெருசா வெட்டி அதுக்குள்ள நெல்லெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. ஊருக்கு பஞ்சம் வந்தா அதுல இருந்து பயன்படுத்தணும். ஆறாவது இல்லாதவர்களுக்கு கொடுக்கணும். கை இல்லை, கால் இல்லை, உடல் ஊனமா இருக்கிறாங்க, கண்ணு தெரியாது, அவர்களால போய் தோட்டத்துல வேலையை பார்த்து சம்பாதிக்க முடியாது. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஜாதிகள் என்கின்ற தாக்கம் இல்லைங்க. ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நான் மேல் ஜாதி, நான் கீழ் ஜாதி, நான் வந்து இந்த இதுல பிறந்துட்டேன், அதனால எப்பவுமே நான் மேல் ஜாதி தான் கிடையாதுங்க. ஆறாக பிரித்து யார் விவசாயம் செய்கின்றார்களோ அவங்க ஆறா பிரிச்சிருவாங்க. அப்ப கோவில்ல யாரு சாமி கும்பிடுறாங்க, சாமிக்கு யாரு பூஜை பண்றாங்களோ ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் அவங்களுக்கு கொடுப்பாங்க. இதுல வந்து பிராமண சமுதாயத்தை பொறுத்தவரை அவர்கள் உயர்ந்தவர்கள், விவசாய சமுதாயத்தை பொறுத்தவர்கள் அவர்கள் தாழ்ந்தவர்கள் அப்படிங்கிற கணக்கே கிடையாதுங்க. ஆங்கிலேயர்கள் வந்த பிறகு அந்த நடைமுறை எல்லாம் உடைய ஆரம்பித்தது. சேமிப்பு உடைய ஆரம்பிச்சிச்சு, ஊர் சேமிப்பு உடைய ஆரம்பிச்சது, வரி போட ஆரம்பிச்சாங்க. அரசு வந்து நாங்களே வரியை வாங்கிட்டு பஞ்சம்னா நாங்களே உங்களுக்கு பணம் கொடுக்க ஆரம்பிக்கிறோம்லாம் சொன்னாங்க. இது உடைய ஆரம்பித்த பிறகு நமக்குள்ள மேல் ஜாதி கீழ் ஜாதி அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு வந்துட்டோம். இவங்கெல்லாம் மேல் ஜாதி, இவங்கெல்லாம் இங்க பிறந்திருக்கிறாங்க, மேல் ஜாதிக்கு யாரும் போக முடியாது, நாமெல்லாம் இங்க பிறந்திருக்கிறோம், நாமெல்லாம் கீழ் ஜாதி. இதை சில நண்பர்கள் சரியான முறையில பயன்படுத்தி மக்கள்கிட்ட பேசி பேசி பேசி, நீங்க கோயிலுக்குள்ள போக முடியுமா, நீங்க போக முடியாது, உங்களை மற்றவங்க தொடுவாங்களா, தொட முடியாது, இந்த மாதிரி பல விஷயத்தை பேசி பேசி ஹிந்து தர்மமும் கூட காலம் காலத்திற்கு தன்னை புதுப்பித்துக் கொண்டே வந்திருக்கிறது. ஹிந்து தர்மத்துல பிரச்சனை வரும் பொழுதெல்லாம் நீங்க நல்லா பாருங்க, ஒரு பெரிய குருமார்கள், ஞான குருமார்கள் வந்து அந்த பிரச்சனையை சரி பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா எந்த தர்மமாக இருந்தாலும் காலத்துக்கு தகுந்தாற் போல் தன்னை மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். கடந்த இருநூறு ஆண்டுகள்ல ஹிந்து தர்மத்திற்கு வந்த சோதனை என்பது எண்ணற்ற அளவற்ற சோதனைகள். இதை பயன்படுத்தி நம்ம சுவாமி சின்மயானந்த அவங்க ரொம்ப அற்புதமா சொல்லுவாங்க, இந்தியாவை பொறுத்தவரை இரண்டே மதம் தான் இந்தியாவில். இன்னைக்கு ஹிந்துக்களாக இருப்பவர்கள், இன்னொருவர் ஹிந்துக்களாக இருந்தவர்கள், இரண்டே மதம் தான் இந்தியாவில் இருக்கு, வேற எந்த மதமும் கிடையாது என்று சுவாமி சின்மயானந்த அவர்கள் அடிக்கடி தன்னுடைய சொற்பொழிவுல பேசக்கூடிய ஒரு வார்த்தை அது. காலம் மாறும் பொழுது, சூழ்நிலைகள் மாறும் பொழுது நிறைய நண்பர்கள் மதம் மாறி வேற பக்கம் போயிட்டாங்க. சோ எல்லா மதமும் சம்மதம் என்று நினைக்கக்கூடிய மதத்திலிருந்து நாம் இருக்கின்றோம்.